Ilaiyaraaja அவர்களுடைய மகள் பவதாரணி போன மாதம் உயிரிழந்தாங்க. பித்தப்பை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவங்க இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் சிகிச்சை அவங்களுக்கு பலனளிக்கலை. இதை தொடர்ந்து அவங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா பண்ணைப்புறத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த சூழலில் தான் இலங்கையில் பவதாரணிக்கு உதவியாக இருந்தவர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இது ரசிகர்கள்கிட்ட அதிகமாக கவனத்தை ஈர்த்துட்டு வருது. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் வலம் வந்தவங்க தான் பவதாரணி. இளையராஜாவினுடைய மகளான இவங்க மொத்தமாக முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. பத்து படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. பாரதி படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்காக இவங்க தேசிய விருதையுமே பெற்றாங்க. கடைசியாக ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில் அநேகன் படத்தில் இடம்பெற்ற ஆத்தாடி ஆத்தாடி பாடலை பாடியிருந்தாங்க. இப் சூழல் இப்படி இருக்கும்போது தான் பவதாரணிக்கு பித்தப்பை புற்றுநோய் இருக்கிறது கண்டறியப்பட்டது. இதை தொடர்ந்து அங்கே அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் சரி வராததுனால இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த சிகிச்சையுமே பலனளிக்காததுனால கடந்த ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி அவங்க உயிரிழந்தாங்க. அவங்களுடைய உயிரிழப்பு திரை ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியிருந்துச்சு. அவங்களுடைய உடல் பண்ணைப்புறத்தில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. அப்போது இளையராஜா குடும்பத்தினர் சேர்ந்து பாடல்கள் பாடினது எல்லாமே காண்போரையே உருக வச்சுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த சூழலில் இலங்கையில் பவதாரணிக்கு உதவியாக இருந்தவர் பல்வேறு விஷயங்களை இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், எனக்கு இந்திய திரைத்துறையினரோடும் பழக்கம் இருக்குது, அப்படிதான் வெங்கட் பிரபு எனக்கு பழக்கமானார். அவர் ஒரு நண்பர் மூலியமாக என்னை தொடர்பு கொண்டு பவதாரணி சிகிச்சைக்காக இலங்கை வராங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். சிகிச்சைக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னாரே ஒழிய என்ன சிகிச்சை அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லலை. நான் இங்கே ஒரு ஊடகத்தில் பணியாற்றுறேன். வேலையை முடிச்சுட்டு ஒரு நாள் பவதாரணியையும் அவங்களுடைய கணவரையும் சந்தித்தேன். அப்போது பவதாரணி நல்ல உடல்நிலையோடு தான் இருந்தாங்க. அப்போதான் என்ன மாதிரியான சிகிச்சைக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பவதாரணியினுடைய கணவர் சபரிராஜ் என்கிட்ட சொன்னார். இளையராஜா குடும்பத்தை பொறுத்தவரை அவங்க பணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. எப்படியாச்சும் பவதாரணியை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரியா தான் நினச்சாங்க. பல்வேறு சிகிச்சைகளை மேற்கொண்டாங்க. யுவன் சங்கர் ராஜா மூலியமாக தான் இலங்கையில் இருக்கிற ஆயுர்வேத மருத்துவரை பற்றி அவங்களுக்கு தெரிய வந்திருக்குது. பவதாரணி இங்கே இருந்தப்போ தான் இளையராஜாவினுடைய கன்சர்ட்டும் நடக்க இருக்கிறதா சொல்லப்பட்டது. அந்த சமயத்தில் பவதாரணி இளையராஜாவை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா அடம் பிடிச்சாங்க. அதை தொடர்ந்து அவங்க தங்கியிருந்த ஹோட்டலில் அவங்களுடைய ரூமுக்கு பக்கத்தில் இளையராஜாவுக்குன்னு ஒரு ரூம் புக் பண்ணப்பட்டது. டேடியை பார்த்துட்டு தான் நான் சென்னை கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க ரொம்பவே ஆசையாக இருந்தாங்க. அந்த ஆசையை எல்லாராலையுமே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. உடனடியாக இளையராஜாவும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பவதாரணியோட நேரம் செலவிட்டார். அடுத்த நாள் பவதாரணியோட உயிர் பிரிந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியா பவதாரணியே சிகிச்சையில் இருந்தப்போ அவங்க கூட இருந்த நபர் வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.